கண்டிப்பாக தேட்டரில் வந்து படம் பாருங்க. Thank you. Director பேசுவார், அதுக்கப்புறம் நான் பேசுவேன். சுதா ஆரம்பி.
சார், ஆக்சுவலாக மகாராஜா படத்தில் வந்து போலீஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடித்த திருடர் திருடர் இங்க யாரெல்லாம் பார்த்தீங்க மகாராஜா? இவர் பார்த்தீங்களா? நான் ஓகே ஓகே சார். இப்போ ஆ பாருங்க, இப்போ மகாராஜா படத்துல எந்த பொசிஷன்ல இருந்தாரோ இப்போ அப்படி இருந்து காட்டுவார் பாருங்க. சரி, ஓகே ஓகே சார். ஆக்சுவலாக வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க சார். உங்ககிட்ட எப்படி வேலை வாங்கினாரு, அவர்கிட்ட உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
சார் எப்படின்னா வந்து எனக்கு முன்னாடியே தெரியும், இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும். பயங்கர ஹியூமர் சென்ஸு. அவர்கிட்ட பேசினாவே நாங்கள் விழுந்து புரண்டு சிரிப்போம். நானும் ஒரு காமெடினா நடிச்சிட்டு இருக்கனால சரி பயங்கரமான காமெடி வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் உள்ளே போனோம். ஆனால் அது ஒரு சீரியஸ், கொஞ்சம் சீரியஸாக எடுக்கக்கூடிய படம் அது. சரி ஹியூமர் வைக்கலாம் சார் அப்படின்னா அது ஒரு காமெடி சீன் சொன்னார். நாங்கள் விழுந்து புரண்டு சிரிச்சு அந்த சீன்லாம் கிடையாது. இப்போ இந்த படத்தில் நீங்கள் ஒரு சீரியஸாக தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அது ஒரு கேரக்டராக தான் இருக்கும். அடுத்த படம் சார் வந்து ஒரு பயங்கர என்டர்டைன்மெண்ட் ஹியூமர் படம் பண்ணுறாங்க, அதில் ஒரு காமெடியை நான் நடிக்கிறேன். ஆமாம்.
ஆக்சுவலாக வந்து செவன் ஜி இயக்குனரோட இரண்டாவது படம் இது. முதல் படம் வந்து அவர் வந்து வெப் நட்டி, சதுரங்க வேட்டையை நட்டியை வச்சு வெப் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இப்போ அடுத்ததாக செவன் ஜி அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இல்லை இல்லை வேணும். இப்போ இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரில் நடித்த ஸ்னேகா குப்தா உங்ககிட்ட பேசுவாங்க. அவங்க she can speak in Tamil.
Uh, namaste, vanakkam. I'm Sneha Gupta, and our film seven G is in uh, theater now, and we need your love and support. So please do watch our film. Thank you.
Super. என்னப்பா என்னப்பா ஆக்சுவலாக இவங்க இதுக்கு முன்னாடி வந்து விமல் நடித்த துடிக்கும் கரங்கள் அப்படிங்கிற படத்துலையும் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
தண்ணி.
ஓகே, அடுத்ததான் வந்து சித்தார்த் விபின். ஆக்சுவலாக நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு கெட்டப் வந்து செவன் ஜியில் பண்ணியிருக்காரு. பார்த்துட்டு நிறைய பேர் அசந்து போயிருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் ரிவ்யூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு புது புது புதுசாக புதுசாக பண்ணியிருக்காரு. அதை எப்படி பண்ணார், எப்படி ஆக்ட் பண்ணார் அப்படின்றத அவரே பேசுவார்.
அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்திராத சித்தார்த் விபின் சாரே இந்த படத்துல பார்க்கலாம்.
எல்லாருக்குமே வணக்கம். ஆஹ் நான் மியூசிக் டைரக்டர் ஆக்டர் சித்தார்த் விபின். ஆஹ் இந்த படம் டைரக்டர் ஹருணோடைய வழியாக தான் வந்திருக்கு. என் ப்ரீவியஸ் மூவிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு தான் ஆசைப்பட்டே பாலகுமாரா, வளவனுக்கு புல்லும் ஆயுதம் மியூசிக்கும் டைரக்டரும் பண்ணேன். இந்த படத்தில் ஒரு ரோல் சொல்லும்போது கொஞ்சம் காமெடியாகவும் பண்ணேன். அண்ட் அட் the same time ஒரு வேற கிராஃப்லேயும் வந்தது, கொஞ்சம் சீரியஸாக வந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அதான் நான் இது வந்துட்டு பண்ணலான்னு சொல்லி தான் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹாரர் ஃபிலிம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அண்ட் சோனியா அகர்வால் மேம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு எனக்கு வர முடியல, அவங்களோட பிரதரோட கல்யாணம் சண்டிகரில். நம்மளும் போகணும்னு இருந்தது, ஆனால் படம் ரிலீஸ் ஆனாலும் இங்கே வந்தோம் நம்ம. ஸோ அந்த ப- இந்த படம் ஸ்னேகா குப்தா பண்ணியிருக்காங்க, ஸ்மிருதி வெங்கட் பண்ணியிருக்காங்க, கல்கி பண்ணியிருக்காங்க. ஒரு கொஞ்சம் காமெடி இருக்கும், அட் the same time ஒரு ஃபீல் குட் ஹாரராக இருக்கும். குழந்தைங்கெல்லாம் பார்க்கலாம். ப்ளீஸ் படம் படம் போய் தேட்டரில் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you. And என்ன சொல்லணும்னா, பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பரிவானவங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த படம் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
அதை நானே சொல்லலாம்னு நினச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்க. அடுத்ததாக வந்து இந்த படத்தின் இயக்குனர் ஹாரூன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஹாரூன் பேசுகிறேன். இந்த மாதிரி ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு செட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா எங்களுக்கு தான் தெரியும் ஷூட்டிங்கில் வந்து ஒரு செட்டு போடணும் எவ்வளோ கஷ்டம்னு. அது ஷூட்டிங்காக நம்ம பண்ணிடலாம். இங்கே லைவ்ல வந்து இத்தனை பேர் வந்து பார்த்து அதை ஃபீல் பண்ணணும். ஏன்னா அது வேற எதுனா கூட பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு அவதார் மாதிரி செட்டு போட்டு இங்கே வர மக்களுக்கு ஒரு என்டர்டெயின் பண்ணணும்னு நினச்சதே இந்த இந்த டீமுக்கு நான் ஒரு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லா இடமுமே வந்து இந்த அளவுக்கு மெனக்கெட்டு, ஏன்னா எங்க நாங்கள் நிறைய செட்லாம் பார்த்துருக்கோம். எங்கேயே இந்த செட்டு ஆச்சரியப்பட வச்சது. கொஞ்ச நேரம் அந்த அவதார் படத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா நம்ம இபி, ஆமாம் ஆமாம், James Panda camera, okay, James Cameron அந்த ஃபீல் வந்தது. அதுவும் ஹாலிவுட்லேருந்து அந்த ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு வந்தாங்களா தெரியல. அவங்க பர்ஃபார்மன்ஸும் நீங்களும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. செவன் ஜி இது சோனியா அகர்வால், ஸ்மிருதி வெங்கட் எல்லாம் நடிச்சிருக்காங்க. செவன் ஜினா உங்களுக்கு சோனியா அகர்வால் ஞாபகம் வரும். இது எல்லாமே கோ இன்சிடென்ஸாக நடந்த விஷயம். இது ஒரு நல்ல ஹாரர். ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஃபேமிலி அந்த வீட்டுக்கு வாங்கிட்டு போய் ஒரு வீடு வாங்கணும், கஷ்டப்பட்டு வீடு வாங்கிச்சு ஒரு போகிற ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அந்த வீட்டில் என்னென்ன ஃபேஸ் பண்ணுறாங்க, என்னென்ன நடக்குது, அதை பேஸ் பண்ண கண்டென்ட். ஒரு டீசெண்டான நல்ல ஹாரர் இருக்கும். நேற்று படம் ரிலீஸ் ஆகிருக்கு தேட்டரில், நல்ல ஃபீட்பேக் இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு. உங்கள் நியர்பை தேட்டர்ஸில் நீங்களும் போய் பாருங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளாம் இங்கே வந்திருக்கோம், சடன்லி இங்கே ஒரு பேய் வந்தால் நம்மளாம் என்ன பண்ணுவோம்? அதுதான் அந்த படம். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
ஆக்சுவலி பொதுவாக குழந்தைங்களுக்கு யாருமே படம் எடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்காகவே ஆக்சுவலாக குழந்தைங்களோட போய் பார்க்கக்கூடிய பேய் படம் தான் இந்த செவன் ஜி.
திருத்திக்கிற மாதிரி.
இல்லை இல்லை திருத்திக்கிற மாதிரி இருக்குதுன்னா சொன்னால் நம்ம கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க போகிறோம். அதை தாண்டி எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே ஃபுல்ஃபில் பண்ணி படத்தில் எடுத்துட முடியாது. ஆனால் சில பேர் பர்பஸாக பேசி ஒரு அரை மணி நேரம் பேசி அந்த படத்தை தாண்டி படத்தில் இருக்கவங்களை பற்றி பர்சனலாக பேசணும், நம்ம பெருசாக எடுத்து அவங்கள பாவமாக தான் பார்க்குறோம். ஏன்னா இதை வச்சு அவங்க பிரபலமாகணும்னு நினைக்கிறாங்களா என்ன, அவங்கள நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை. டீசெண்டான மிஸ்டேக்ஸு, ஆடியன்ஸ் ஃபீட்பேக்ஸு, ஏன்னா எல்லா படத்தையும் நம்ம வந்து லேர்னிங் தான். ஒரு படத்தை நம்ம அடுத்தடுத்து கற்று, ஏன்னா எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் மிஸ்டேக் சொல்ல தான் செய்வாங்க. அதை நம்ம வந்து திருத்திக்க அடுத்த படத்தில் மாற்றிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம்.
படம் ஸ்டார்ட் பண்ண உடனே படம் ஸ்டார்ட் பண்ணி ப- படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. சில பேர் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கூட இருப்பாங்க.
ம்
இவங்கெல்லாம் வந்து கூடவே இப்ப வந்து படம் முடிச்ச பிறகும் டிராவல் பண்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இவங்க அதான் சொல்கிறேன், இந்த படத்துக்காக சேர்ந்த கூட்டம் இல்லை, நம்ம பழக்கத்துக்காக சேர்ந்த கூட்டம். இவங்க எப்பயுமே நம்ம ட்ராவலில் இருப்பாங்க, அடுத்த படத்தில் இருப்பாங்க, அடுத்த படத்தில் இருப்பாங்க. நம்ம படம் பண்ணுறது முன்னாலே இவங்க எல்லாமே நம்ம டச்சில் இருக்காங்க.
ஓ, அப்ப அந்த படத்துல இருக்கனால தான் இப்ப டிராவல் பண்றாங்க.
இல்லை படத்துக்காக இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த பழக்கத்துக்காக இருக்கிற கூட்டம்னு சொன்னேன் இல்லையா, அதுதான்.
கொஸ்டின் நல்லா கேட்டீங்க.
சில பேருக்கு நிறைய
அண்ணா வணக்கண்ணா. நீங்க எங்க கேட்கலையேன்னு நினைச்சேன், இடுப்புல கட்டி கேளுங்க.
சில பேருக்கு சீன்ஸ் கம்மியா இருக்குன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் வருத்தப்பட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்க கூட நடிச்சிருக்க கல்கி கூட நல்லா காமெடி பண்ணுவாரு.
என்ன சீ என்ன என்ன சீன் சார்? ஆமாம் ஆமாம்.
ஸோ அவர் நிறைய யூஸ் பண்ணலையோ அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்லை சார், இது நம்ம இல்லை அதாம்மா, இப்போ ஜனங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு ஹாரர் படம் நம்ம ஃபஸ்ட் யோசிக்கும் போது ஒரு பயமாக இருக்குமா எப்படி இருக்கும்னு அப்படின்னு மைண்ட் செட்டில் இப்போ டோட்டலாக மைண்ட் செட்டே மாறிடுச்சு.
பப்ளிக்கே சொல்றாங்க அதை.
ஹாரர் படமா என்ன காமெடி ஒன்றுமே இல்லை, எதிர்பார்த்த காமெடியே இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. மேபி இந்த மாதிரி படங்கள் மூலியமாக இன்னும் கொஞ்சம் ஹாரருக்கு மறுபடியும் ஹாரர் கொடுக்குற மாதிரி
நீங்க படத்துல காமெடி இல்லைன்னு நினைச்சீங்களா? ஆனா லாஸ்ட் சீன்ல ஒரு காமெடி இருக்கு, நீங்க அதை நோட் பண்ணீங்களா?
படம் முடியும் போது அது சொல்கிறீங்க.
படம் வந்து விபின் அவர்கள் வந்து சோனியா கொலை பண்ண சாவடிக்க வராங்க.
ஆமாம்
அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் நடந்து வருவார்
ஆமாம்
இவர் இவர் வந்து உயிருக்கு பண்ணிட்டு போவாரு, நல்லா இருப்பியாடான்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கேஷ்லாம் வீட்டுல போவார்.
ஓ ஆமாம்
அது நீங்க எப்படி காமெடி இல்லை நீங்க அதுக்காக
ஆமாம் ஆமாம். இல்லை இது காமெடி இல்லை, அவருடைய அவருடைய வைத்தறிச்சல் தான் அது. ஏன்னா அவர் தெரிஞ்சு விட அவர் எதுவும் பண்ண முடியல. அப்போ
இல்லை, இந்த படத்தில் என்ன நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன்னா, ஆடியன்ஸ் எல்லா சீன்லையும் காமெடி எதிர்பார்க்குறாங்க. கொஞ்சம் சீன்ஸ்லாம் யதார்த்தமாக இருக்கும், ஆனால் அதில் ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க, அதை அவங்க காமெடியாக எடுத்துக்கிறாங்க.
ஆமாம் இல்லை இப்போ ஒரு சீன் இப்போ நம்ம டீமில் கூட கேட்டாங்க, அந்த மொட்டை மாடியில் திடீர்னு தூங்குற சொன்னால் அந்த இடத்துல எல்லாம் சிரிக்கிறாங்களே, அந்த இடத்துல சிரிச்சு தான் ஆகணும். இப்போ நம்ம தூங்கிட்டே அந்த மாடியில் திடீர்னு யாரும் தூங்கி மாடியில் போட்டாங்கன்னா அங்கே வந்து நம்ம வந்து அவங்களை கொல்லலாம் வரல, அவங்களை பயம்படுத்தி வெளியே வெளியே அனுப்ப தான் வராங்க. அங்கெல்லாம் நம்ம பிளான் பண்ணி இந்த ஹியூமர் அங்கே வச்சது தான். லைட்டாக அங்கங்கே ஒரு டைலாக்ல வச்சிருக்கோம், தனியாக காமெடி ட்ராக்காக வச்சுட்டு அப்படி பண்ணாமல் அந்த
ஏன்னா நம்ம டைரக்டர் அப்படித்தான், அவர் சீரியஸாக பேசினாலும் ஒரு காமெடி சடன்லி வந்துடும். அது
மியூசிக் டைரக்டரை நீங்க எப்படி வில்லனா பார்த்தீங்க? ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு காமெடி, ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு கேரக்டர் ரோல் பண்ற ஆளு.
ஆமாம் ம் ம்
அவர் எப்படி நீங்க வில்லனா பாக்குறீங்க?
என் வைஃப் பேசினாங்களாட்டு இருக்குல்ல.
இல்லை இப்போ இல்லை, இவர் அவங்க ஒய்ஃப் வந்து நிறைய பேசுவார். அப்போ பேசும்போது அவர் முகத்தில் ஒரு அந்த குழந்தை முகம் வந்து ஒரு இல்லை, சும்மா சொன்னேன்.
ரெண்டாவது மூவி அவங்களுக்கு
யார் எனக்கா ஃபர்ஸ்ட் மூவி இது?
ஃபுல்லா ஏற்கனவே விபின் சார் கூட பண்ணிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், ஃபுல் ரோல். இல்லை, அதில் சாங் ஒன்று பண்ணாங்க, தெலுங்குல பண்ணியிருக்காங்க.
இதுவுமே நல்லா பண்ணிருக்கீங்க.
ம்
அது முக்கியமா அந்த டான்ஸ் நல்லா பாத்தீங்களா? நல்லா வந்திருக்கு. ஸோ பீப்புள்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அதுவும் குறிப்பா யூத் ஜென்ரேஷன் வந்து அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப இது பண்ணாங்க.
ஆனா நீங்க என்ஜாய் பண்ணீங்களாண்ணே?
நீங்க உங்களை ஏதாவது தேட்டர்ல சொன்னாங்களா?
இந்த இந்த young generations liking your moments song theatre visit
தேட்டர் விசிட் பண்ணீங்களா? இல்ல விபின் கூட ஆடல ஆடி இருக்கலாமோ அப்படின்னு தோணுது.
why you didn't dance with him?
Oh, ask director, no. Director didn't tell me.
இல்லை, படத்தில் விபின் சார் கூட ஆடலை. அந்த படத்தில் விபின் சார் ஆடலைன்னு தான் சொன்னேன்.
படத்துல மட்டும் தான் ஆடல.
இல்லை இல்லை, அப்படிலாம் சொல்ல, படத்தில் ஆடலைன்னு தான் சொன்னேன் நான். வேறு
இப்படி பேசிட்டு அடுத்த படம் என்ன வச்சு ஹாரரா பண்ணுவாங்க, என் ஒய்ஃப் டைரக்ட் பண்ணுவாங்க அது.
சார் இப்ப சோனியா வேற வரல, ஓகே.
Big fan. Oh.
ஆனா படத்துல நடிச்ச ஹீரோ கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா?
இல்லை சார், அவர் ஹீரோவே இல்லை சார், அவர் ஹஸ்பண்ட் கேரக்டர். நம்ம ஹீரோவை காட்டவே இல்லையா?
ஆக்சுவலா வந்து நான் ஹீரோ தான் நாங்க ஃபுல்லா நீங்க டிராவல் பண்ற மாதிரி காட்டுவீங்க.
இல்லை இல்லை, நீங்கள் என்ன ஆமாம் ஆமாம், அதை தான் சொல்கிறேன்.
சார் அவர் ஹீரோ இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். பொது வெளியில எப்படியே சொல்லுவீங்க?
இல்லை, படத்தில் அவர் ஹீரோ இல்லையே இந்த கதை.
ஆனா கூப்பிடல
இப்போது இல்லை, அதை நான் சொல்ல வரேன். ஆக்சுவலாக இப்போ நம்ம கொஞ்சம் லீட் ரோல் பண்ணுற கேரக்டர் நம்ம போயிருந்தா கூட அவங்க ஸ்கிரிப்ட் கேட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, என் வீட்டில் பேய் இருந்தால் நான் தானே இறங்கி இப்போ இது பண்ணணும், அதை எப்படி என் ஒய்ஃபை பண்ண வைப்பேன், என் ஒய்ஃபுக்கு பேய் பிடிக்கிற மாதிரி காட்டுங்க, நான் தான் வந்து வில்லன் கிட்ட ஃபைட் பண்ணி எனக்கு சித்தார்த் சாரோட ஃபைட் வைங்க அப்படின்னு கதை வேற எங்கேயோ போயிடும்.
சார். ஓகே சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்க
சார், அவரை வந்து மயக்கம் போட்டு கீழே வர மாதிரி ஒரு சீன்.
ஆமாம்
இவங்களே நல்லா ஸ்டடியாக தான் இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனா அவரை மயக்கம் போட்டு கீழே வர மாதிரி
அது எப்படின்னா சார், இப்போ எப்பயுமே ரொம்ப வீரமாக பேசுவாங்கல்ல, அவங்க திடீர்னு ரத்தத்தை பார்த்தா மைக்கேஷ் கீழே வந்துடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
காமெடியா பேசுற இவரை வில்லன் ஆக்கியிருக்கிறீங்க.
ஆமாம்.
அவரை ஹீரோவா என்றது அவரை காமிச்சு
ஹீரோ
இல்லை, அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது டவுட் இருக்கும்ல, இவர் எதனா பண்ணியிருப்பாரோ. இப்போ நீங்கள் அதான் அந்த ஃபஸ்ட்டு அந்த கொஸ்டினுக்கு வந்துடுறேன். ஹீரோ வரவே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, படத்திலே பார்த்தீங்கன்னா வருவார் ஊருக்கு போயிடுவார், மறுபடியும் வருவார் ஊருக்கு போயிடுவார், ஷூட் முடிச்சுட்டு ஊருக்கு போனார், அதுக்கப்புறம் வரல.
சார், கூட நடிச்சவங்க ஆசைப்பட்டவங்களே எல்லா ப்ரொமோஷனுக்கும் வராங்க.
ஆமாம்.
அவர் ஹீரோவா நடிச்ச மாதிரி ஒரு விஷயம் காட்டியிருக்கீங்க. ஆனா அவர் எதுக்குமே வரலையே, அதை கேட்க
இல்லை சார், அதான் சொன்னேன் இல்லையா, இங்கே அந்த ஆமாம்
சார் படத்துல ஹீரோ நான் தான் சார்.
சார்.
ஆமாம்
ஓகேயா?
நீங்க கலந்த ஹீரோ
ஆமாம்,
ஆமா,
போஸ்டர்ல கூட அவரோட இமேஜ் இல்லை சார்.
அவருக்கு இமேஜ் இல்லை. நீங்கள் இப்போ எப்படி சொல்கிறீங்க புரியல. போஸ்டர் இமேஜ் இல்லை நீங்களா? இல்லை இல்லை, மொதல் போஸ்டரில் இருந்தது சார். இமேஜை காப்பாற்றி வந்து அவங்க கையில் இருக்குது.
படத்துக்கு
படம் முடிச்சோமா போனோமான்ற காலுக்கு நம்ம பர்பஸாக போயிட்டு இமே போஸ்டரில் ஃபோட்டோ போட்டு ஆமாம்
சார். ஆக்சுவலா வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா சப்போர்ட் பண்ணல, அதனால நாங்க யூஸ் பண்ணல சார்.
சப்போர்ட் பண்ணதெல்லாம் சப்போர்ட் ஆர்டிஸ்டாக வச்சிட்டோம், வேற ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான்
படத்துக்கு படம் வந்து பார்த்து எடுக்கிறீங்களா இல்ல சும்மா பெருமைக்கு தான் வந்து உட்காந்து நான் எப்பயும் ப்ரெஸ் மீட் கொடுப்பேன்ற மாதிரி கொடுக்குறீங்க?
சார்.
ஏன்னா சில பேர் வந்து ரெண்டாவது நாள் சக்சஸ் மீட் வராங்க.
ம் நான் சக்ஸஸ் மீட்டே வைக்கலையே சார் இது.
நீங்க என்ன மிஞ்சி போனா இல்ல நீங்க மிரட்டலான வெற்றின்னு போட்டிருக்கீங்க, அதுவே சக்சஸ் மீட் தானே.
ஆமாம், இப்போ மெட்ரல் வட்டி ஏன் போட்டோம்னா
இங்கிலீஷ்ல வச்சீங்கன்னா என்ன நினைப்பீங்க? அதை மிரட்டலான வெற்றிக்கு என்ன நினைப்பீங்க இங்கிலீஷ்ல?
புரியல, ஒரு Scary success.
Scary success.
Success meet தானேப்பா?
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் டே இப்போ போ சார். இப்போ நாங்கள் வெற்றி எது சொல்கிறோம் தெரியுமா சார், இதில் பெரிய ஆர்டிஸ்ட் யாருமே இல்லை சார்.
இல்ல எனக்கு எனக்கு இங்கிலீஷ்ல போட்ட காசு வந்துருச்சா?
சார் இல்லை, எனக்கு கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்ல வந்து மறுபடியும் கேள்வி கேட்டீங்க, மறுபடியும் கேள்வி கேட்டீங்க, பதில் சொன்னீங்க.
அடுத்த படம் எடுங்க எடுங்க.
அப்புறம் இங்கிலீஷில் என்னன்னு கேட்டீங்க, அது பதில் சொல்லி வந்தேன், அது கேள்வி. இப்போது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ நம்ம இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நேற்று தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நேற்று போட்டு நீ எப்படி போட்ட காசு எடுத்துட முடியும்? நாங்கள் போட்ட காசு எடுத்துகிட்டு வந்து போடவே இல்லையே. சக்ஸஸ் வந்து போட்ட காசு மட்டும் எடுக்கிறதில்ல சார். இப்போ எங்களுக்கு பெரிய ஓடிடிலேருந்து நல்ல ஆஃபர் வந்திருக்கு. இப்போ இன்றைக்கி ஃபோன் பண்ணி கர்நாடகாவில் வந்து முப்பது தேட்டர் நாங்களே ஓன் ரிலீஸ் பண்ணுறோன்னு கேட்டிருக்காங்க. எப்போ சார் பண்ணுவீங்க கேட்டால் நெக்ஸ்ட் வீக். நாங்கள் sir next week Indian two வருது சார்னு கேட்டேன். அது பாரு சார், அதுக்கு ஆடியன்ஸ் வருவாங்க, இதுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு ஆடியன்ஸ் வருவாங்க. இப்போ தெலுங்குல கேட்டிருக்காங்க. நாங்கள் லாஸ்ட் வீக்லாம் பேசும்போது அவங்க பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. இது வெற்றி தானே சார் இது. அதை தாண்டி நேற்று ஃப்ரைடே நீங்கள் நீங்கள் புக் my ஷோவில் செக் பண்ணாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கோம். மாலில் இருக்க எல்லா தேட்டருமே எயிட்டி பர்சன்ட் ஃபுல். ஃப்ராங்காக சொன்னால் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லாத படத்துக்கு ஒரு நைட்டு ஃப்ரைடே வேலை முடிச்சுட்டு பத்தே முக்கால் பதினொரு மணி ஷோக்கு போகிறாங்கன்றது வெற்றியா இல்லையா? வெற்றியா இல்லையா?
ஒரு லக் லக்கி போலீஸ்காரனை போட்டதுனாலயோ இன்ஸ்பெக்டரா?
அந்த அந்த லக்கு கீ சொன்னீங்க இல்லையா, அந்த கீ தான் இந்த படத்துக்கு நிறைய.